வணக்கம், மயில்சாமி அண்ணாதுரை பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வியாசர்பாடியில் டாக்டர் டில்லிபாபு அவர்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய முப்பெரும் விழாவில் சிறப்பாக போக என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த முப்பெரும் விழா கலாம் சபானுடைய முதலாண்டு விழா, வியாசர்பாடி வாசிக்கிறது, வெள்ளோட்டம் வெல்லட்டும் என்ற நூலினுடைய அறிமுகம், இந்த மூன்று விழாவினுடைய தனித்தனியாக தனித்தனியாக நான் பங்கெடுத்தவன் என்ற முறையில் இந்த முப்பெரும் விழாவுக்கு இன்னும் கூடுதலான வாழ்த்துக்கள் சொல்லலான் இருக்கேன். கலாம் சபா திறப்பு வச்சது வியாசர்பாடி வாசிக்கிறதனுடைய முதல் நிகழ்வு. அதே மாதிரி வெள்ளோட்டம் வெல்லட்டும் அப்படிங்கிற டெல்லிபாபுனுடைய சமீபத்திய புத்தகம், அதில் அணிந்துரை எழுதியதையும் தாண்டி அறிமுகப்படுத்தி வெளியேற்றும் பெங்களூரில் பேசினேன். அந்த வகையில் இந்த விழாக்கள் இந்த விழாவில் தனித்தனியாக தனித்தனியாக பங்கெடுத்துட்டேன். இன்றைக்கு மூவராக திரு டாக்டர் எஸ் ரமணன் சரி, இரா செல்வம் ஐஏஎஸ் அவர்கள், டாக்டர் பி சாமுண்டீஸ்வரி ஐபிஎஸ் அவர்கள் அவர்கள் கலந்து அவர்களும் இந்த வியாசர்பாடி வீட்டுக்கு எனக்கு தெரியும் இதுக்கு முன்னாலே வந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் வந்திருக்கிறாங்க. சிறப்பான விழாவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி ரெண்டு நாளைக்கு முன்னாக கிட்டத்தட்ட இந்த விழாவை பற்றி நான் வந்து மியூசிக் அகாடமி, சென்னை மியூசிக் அகாடமியில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினேன். அப்போ பெரியவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு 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 பக்கத்தை அந்த புத்தகத்தை வெளியிட்டுட்டு சிறப்புரை ஆற்றுன்னு சொல்லும் பொழுது பல பக்கங்களை பற்றி நான் பேசினாலும் ஒரு பக்கத்தை சிலாகித்து பேசினேன். அது என்ன அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், அதோட அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போது அப்போது அந்த கட்டுரையினுடைய தலைப்பு வடசென்னை புரிதல் வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் இருந்துச்சு. அதனுடைய பலது பலதையும் பேசிட்டு வடசென்னை பற்றி பேசிட்டு கடைசி பற்றி இது மாதிரி வருது. அந்த கட்டுரை ஆசிரியர் இது மாதிரி சொல்கிறாரு. வடசென்னை மக்களின் மிகவும் குறிப்பாக அப்பகுதியில் பல லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளின் உளவியல் நலன்களும் அவர்களின் எதிர்கால நம்பிக்கைகளும் லட்சிய கனவுகளும் ஊக்கப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். உலக பெருவெளியில் மாண்புகள் நிறைந்த வடசென்னை பகுதிகளின் பலதரப்பட்ட சேவைகள் உரத்தொலிக்கப்பட வேண்டும். முதலில் அந்த பகுதிகளை பற்றிய தரக்குறைவான, புரிதலற்ற, பொறுப்பற்ற ஊடக சித்தரிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு எழுதி முடிச்சிருப்பார் கட்டுரை ஆசிரியர். அப்போ இந்த முப்பெரும் விழாவை பற்றியும், இதில் கலாம் சபா எப்படி போயிட்டுருக்கு, அதே மாதிரி வியாசர்பாடி வாசிக்கிறன் விழா, இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த விழா இதெல்லாம் பேசி சொன்னேன். கலந்து கொண்டவர்களை பற்றி எல்லாம் சொன்னேன். இதெல்லாம் சொல்லுவது என்ன அப்படின்னா, அங்கே எழுதுவதை தவிர இங்கேயும் சிறப்பான நிகழ்வு நடக்குது. முடிந்தால் என்ன, அன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய ஆசிரியர்கள் கூட இருந்தாங்க, அவர்களுக்கு முன்னிறுத்தி சொன்னேன். இது மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் முன்னிறுத்தி சொல்லுங்கள். இது மாதிரியான நேர்மறை செய்திகளை சொல்ல முடிஞ்சிச்சுன்னா வடசென்னையில் வடசென்னை மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மற்ற இடங்களையும் கூட நாம் ஒரே சென்னையாக மாற்ற முடியும். ஏன் வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை ஒரு சென்னையாக இருக்க முடியும் இல்லையா? எல்லாம் ஒன்றாக சரிநிகர் சமானமாக இருக்க முடியும். அதற்கு ஊடகமும் பங்களிக்க முடியும் அப்படிங்கிற வகையில் பேசினேன். அந்த வகையில் இன்றைய விழாவில் உங்களுடன் இல்லைனாலும் கூட அங்கங்கே அங்கங்கே நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற நினைவுடன் மயில்சாமி அண்ணாதுரையின் வாழ்த்துக்கள் திரும்ப. வணக்கம்.